Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாகற்காய் சாப்பிட்ட பிறகு மறந்தும் கூட சாப்பிடக்கூடாத உணவுகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாகற்காய் கசப்பு தன்மை உடைய ஒரு காய் என்பது அனைவருக்கும் தெரியும். இவற்றின் கசப்பு தன்மையால் பல பேர் இதனை சாப்பிட மாட்டார்கள். ஆனால் இது உடலுக்கு பல நன்மைகளை அளிக்கிறது என்று அவர்களுக்கு தெரிவதில்லை. அப்படி நம் உடலுக்கு நன்மைகளை அளிக்கக்கூடிய பாகற்காயை சாப்பிடும் போதோ அல்லது சாப்பிட்ட பிறகும் கூட சில பொருட்களை மறந்தும் கூட சாப்பிடக்கூடாது என்று கூறுகிறார்கள். அப்படி சாப்பிட்டால் உடலில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும் என்றும் கூறுகிறார்கள். பாகற்காயுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாத பொருட்கள் என்னவென்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நம்பர் 1, பால். பாகற்காய் சாப்பிட்ட பிறகு பாலை மறந்தும் கூட குடிக்கக்கூடாது. அப்படி பாகற்காய் சாப்பிட்ட பிறகு பால் குடித்தால் உடலின் பல்வேறு பிரச்சனைகள் உண்டாகும். அதாவது மலச்சிக்கல், வயிற்று வலி மற்றும் வயிற்று எரிச்சல் போன்றவை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்கனவே வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அது மேலும் அதிகரிக்கவும் வாய்ப்பு உள்ளது. நம்பர் 2, முள்ளங்கி. பாகற்காய் சாப்பிட்ட பிறகு முள்ளங்கி சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் முள்ளங்கியும் பாகற்காயும் எதிரெதிர் தன்மை கொண்டவை. எனவே இதனை ஒரே நேரத்தில் சாப்பிடும் போதும் வாந்தி, வயிற்று உபாதைகள் மற்றும் சிறுநீரக பிரச்சனை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தொண்டையில் அமிலத்தன்மை மற்றும் சளி பாதிப்பு ஏற்படலாம். நம்பர் 3, தயிர். பாகற்காய் சாப்பிட்ட பிறகு தயிர் சேர்த்து கொள்ளக்கூடாது. இது நம் உடலில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அனைவரும் சாப்பிடும்போது கடைசியாக தயிர் சேர்த்து சாப்பிடும் பழக்கம் இருக்கும். அப்படி நாம் உண்ணும் உணவில் பாகற்காய் இருந்தால் தயிர் சேர்த்து கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. நம்பர் 4, வெண்டைக்காய். பாகற்காயுடன் வெண்டைக்காய் சேர்த்து சாப்பிடக்கூடாது. இதனை ஒன்றாக சாப்பிட்டால் வயிற்று கோளாறுகள் ஏற்படும். நம்பர் 5, மாம்பழம். வெயில் காலத்தில் மாம்பழத்தை பலரும் விரும்பி சாப்பிடுவர். ஆனால் இதை பாகற்காய் சாப்பிட்ட பிறகு சாப்பிட்டால் வயிற்றில் எரிச்சல் உணர்வு, குமட்டல் மற்றும் செரிமான பிரச்சனை போன்றவை ஏற்படும். நம்பர் 6, மசாலா பொருட்கள். பாகற்காயுடன் மசாலா பொருட்களை சேர்த்து சாப்பிடக்கூடாது. கிராம்பு, லவங்கம், ஜாதிக்காய் போன்ற மசாலா பொருட்களை பாகற்காய் உணவுகளில் பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் இந்த மசாலா பொருட்களின் காரமான தன்மை அவற்றின் இயற்கையான சுவையை மாற்றுகிறது. மேலும் சுவையும் நல்லா இருக்காது. ஆனால் ஜீரகம் மற்றும் கொத்தமல்லி போன்ற லேசான மசாலாவை இந்த உணவுகளில் சேர்த்து சமைக்கலாம்.
நம்பர் 7, மட்டன். பாகற்காயை மட்டன் போன்ற உணவுகளில் சேர்த்து சமைக்கக்கூடாது. இவை இரண்டையும் சேர்த்து சாப்பிடும்போது செரிமான பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடும். நம்பர் 8, பதப்படுத்தப்பட்ட உணவுகள். பதப்படுத்தப்பட்ட உணவுகளான சிப்ஸ், மிக்சர்கள், சர்க்கரை தின்பண்டங்கள் போன்றவை பாகற்காய் சாப்பிட்டதும் அதன் பிறகு சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் இவை சாப்பிட்டதும் நமது உடலின் ஆரோக்கியத்திற்கு பல தீமைகளை ஏற்படுத்துகிறது. அதனால் இந்த மாதிரியான பொருட்களுடன் பாகற்காயை சாப்பிடாதீர்கள். நம்பர் 9, பாகற்காய் உடன் மீன் சாப்பிடலாமா? பாகற்காய் உடன் மீன் சேர்த்து சாப்பிடக்கூடாது. இப்படி சாப்பிடுவதன் மூலம் நமது உடலில் செரிமான பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.